சிவபெருமானுக்கு கைலாசநாதர் என்ற பேருண்டு. கைலாய மலையிலே அவர் வாசம் செய்வதாகவும் அதனால் தான் புனிதமான கைலாய மலையின் மீது மனிதர்களால் ஏற முடியாது என்றும் நம்பப்படுகிறது. கைலாய மலை சரியாக உலகத்தின் நடுப்பகுதியில் அமைந்திருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். கைலாய மலைக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கும் தொடர்பை பற்றி தெரியுமா? சிவபெருமானின் உறைவிடமாக கைலாய மலை சொல்லப்படுகிறது. பல ஆயிரம் பக்தர்கள் தினமும் கைலாய மலைக்கு சென்று கைலாசநாதரை தரிசித்து விட்டு வருகிறார்கள். கைலாய மலையை சுற்றி எண்ணற்ற மர்மங்கள் கொட்டி கிடக்கின்றன. கைலாய பர்வதம் சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் நடுவிலே பாலமாக செயல்படுவதாக இந்து மதத்திலும் புத்த மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் இந்த மலையில் இருந்துதான் இறுதியாக சொர்க்கத்தை அடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த மலையில் ஏறத் தொடங்கும் போது தலைமுடி மற்றும் கைகளில் இருக்கும் நகம் வேகமாக வளரத் தொடங்குவதை உணர முடியும் என்று இந்த மலையை ஏற முயற்சித்தவர்கள் கூறுகின்றனர். கைலாய மலை இயற்கையாக உருவான மலையாக இருக்க முடியாது. மற்ற மலைகளோடு ஒப்பிடுகையில் இந்த மலை பார்ப்பதற்கு சமச்சீராக பிரமிட் போல் இருப்பதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். சிவபெருமான்.